மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிற சாலை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை சார்ந்ததாகும். அதாவது பெங்களூர் மதுரை சாலையாகும். இந்த சாலையில் சந்தியூர் பிரிவு, மல்லூர் பிரிவு ஆகிய 2 சாலைகள் சந்திப்புகளில் வாகனங்கள் செல்லக்கூடிய அளவிற்கு கீழ்ப்பாலம் வேக்கல் அண்டர் பாஸ் அமைக்க 84 கோடி ரூபாய் ஒப்புதல் பெறப்பட்டு பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் வெற்றி விகாஸ் பள்ளி அருகிலே சேவை சாலை சர்வீஸ் ரோடு அமைக்க 16 கோடி ரூபாய் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேவை சாலை வழியாக அருகில் அமையுள்ள மல்லூர் கீழ்ப்பாலத்தின் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் 2 கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த பாலம் அமைவதால் தனியாக கீழ்ப்பாலம் அமைப்பதற்கு வாய்ப்பில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த மல்லூர் வீரபாண்டி சாலையில் இருக்கிற ரயில்வே மேம்பாலம் என்பது இந்த ரயில்வே ட்ரெயின் போகிற அந்த போக்குவரத்தை முன்னிட்டு தான் ஒரு ரயில்வே பாலம் கட்ட முடியும். அந்த வகையில் 49,300 அந்த போக்குவரத்து செறிவு இருக்கிறது. 1 லட்சம் இருந்தால்தான் வந்து இந்த ஆர்ஓபி வந்து கட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. 1 லட்சம் ஏறுகிற பொழுது ரயில்வே போக்குவரத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு ரயில்வே துறையிடம் இசைவு பெற்று அந்த பாலத்தை கட்டுவதற்கு முயற்சி செய்யும். மற்றொன்று, இரண்டாவது ரயில்வே பாலம் அமைக்க கோரிய சாலை கொப்பம்பட்டி சாலையிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த ரயில்வே கடவில் குறைந்தது ரயில்வே செறி என்பது இன்னும் குறைவாகத்தான் இருக்கிறது. அப்படி அது நிறைவு செய்கிற பொழுது மேம்பாலம் அமைப்பதற்கு இந்த அரசு முன்னுரிமை அளிக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிற இந்த பனமரத்துப்பட்டி, கேசவன்பட்டி, கெஜல்நாயக்கம்பட்டி இந்த சாலைகள் 7 மீட்டர் சாலையாக அந்த சாலை இருக்கிறது. அதை 4 வழிச்சாலையாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் இதில் சேலம் மாநகராட்சி மட்டும் 3 கிலோமீட்டர் தூரம் சேலம் மாநகராட்சி இருக்கிறது. அந்த சேலம் மாநகராட்சியை பொறுத்தளவுக்கு 4 வழிச்சாலை ஆக்குவதற்குரிய செறிவு இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வருங்காலத்தில் இந்த 7 மீட்டர் சாலை என்பது போக்குவரத்து செறிவை முன்னிட்டு அது 4 வழிச்சாலையாக ஆக்குவதற்கு இந்த அரசு முன்னுரிமை அளிக்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த தென்பகுதியில் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிற கொங்கு மண்டலத்திற்கு பெரும்பான்மையான இந்த எல்என்டி சாலை என்பதை பல சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலும் சரி நேரடியாகவும் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர் குறிப்பிடுகிற சாலை பல பேர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நேற்றைய முந்தைய தினம் கூட நம்முடைய முனைவர் பொள்ளாச்சி ஜெயராமன் கூட இந்த கேள்வி தொடுத்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே எல்என்டிக்கு 2032 வரைக்கும் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அவர்கள் போட்ட சாலை அது 32 வரைக்கும் என்ன அது பீரியட் இருக்குது. அதனால் அதில் வந்து ஏறத்தாழ 6 இடங்களில் வந்து டோல் வசூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே தொடர்ந்து அந்த எல்என்டி சாலையை எங்களிடத்தில் மாநில நெடுஞ்சாலையை ஒப்படைத்து விடுங்கள், நாங்கள் வந்து 4 வழிச்சாலையை ஆக்கிக் கொள்கிறோம் என்று பலமுறை கடிதம் எழுதிய அடிப்படையில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் எல்என்டியையும் நம்முடைய மாநில அரசாங்கத்தையும் இணைத்து நிதின் கட்கரி ஒரு கூட்டுக் கூட்டத்தை போட்டார்கள். அதற்கு பின்னால் தான் எல்என்டி அவர்கள் எங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க, நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் 199 கோடி ரூபாய் பணம் கொடுப்பதாக ஒன்றிய அரசாங்கம் ஒத்துக்கொண்டு அந்த கோப்பு ஒரு வார காலத்திற்கு முன்னால் எனக்கு வந்து நான் அதை அனுமதித்து நான் கையெழுத்து போட்டு அனுப்பினேன். இப்போ அந்த 199 கோடி ரூபாயை வந்து இந்த வாரம் ஒன்றிய அரசாங்கம் அவரிடத்திலே கொடுத்து விட்டோம்னு சொன்னால் அதற்கு பின்னால் அந்த சாலையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். மாநில அரசாங்கம் ஒப்படைத்தால் நாங்கள் போடுவோம், இல்லைன்னா அவர்களே வலியுறுத்தி அந்த 4 வழி சாலை போடுவதற்கு அந்த அரசு முக்கியத்துவம் தரும்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தொகுதியான மானாமதுரை தொகுதியில் கீழடி அது 4 வழிச்சாலையில் கடப்பதற்கு அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு வருகின்ற போதெல்லாம் அங்கு நகரும் படிக்கட்டுடன் கூடிய ஒரு மேம்பாலம் அமைத்து தரப்படும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்கு சொல்லியிருந்தார்கள். திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நில அளவீடும் எடுக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. தாயிலம் கொண்ட முதல்வருடைய ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பாலத்தை எப்போது அமைத்து தருவார் என்பதை தங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி குறிப்பிட்டது போல அது கீழடி என்பது இப்போ தமிழருடைய அடையாளத்தினுடைய ஒரு மொத்த உருவமாக இருப்பது கீழடி என்கிற அருங்காட்சியகம். அந்த அருங்காட்சியகத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கத்துடைய சாலையை கடந்து தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ஒரு பக்கத்தில். அப்படியே போனாலும் சரி, அந்த கீழடிக்கும் இந்த மெயின் ரோடுக்கு இருக்கிறது மிக குறுகிய சாலையாக இருக்கிறது. அது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய சாலையாக இருக்கிறது. அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று ஏற்கனவே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லி அந்த பக்கத்தில் இருக்கிற இடங்களை கையகப்படுத்திருக்க வேண்டிய பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். சகோதரி சொன்னதை போல் அங்கே ஒரு நகரம் படுக்கேட்டை போட வேண்டும் என்பதற்காக திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அது இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகள் தொடரும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல் அந்த தேசிய நெடுஞ்சாலையினுடைய ஒரு பகுதியிலே முழு நகரப்பகுதி இருக்கிறது. இன்னொரு பகுதியில் வந்து நகரம் இல்லாத பகுதியில் அந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அஞ்சிருக்கிற காரணத்தினால் அங்கே உள்ளூரில் இருக்கிற நகர மக்களின் இடத்திலே ஏற்கனவே தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்துடைய அனுமதி பெறுவதற்காக கடிதம் நானே நேரடியாக எழுதியிருக்கிறேன். அவர் சொல்லுவது டெல்லிக்கு போகிறப்ப நான் வலியுறுத்தி அந்த என்ஓசி வாங்குவதற்கு இந்த அரசு முயற்சிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் IP Senthilkumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சர்வதேச அடையாளமாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் மிகவும் கடும் நெருக்கடிகளில் இருக்கிறது. குறிப்பாக வார நாட்கள் கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் அங்கே ஏற்பட்டு மக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகின்றனர். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு மாற்று வழிப்பாதை அங்கே உருவாக்குவதற்கு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி என்ன நிலையில் இருக்கிறது என்பதனை தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தம்பி செந்தில் குறிப்பிட்டது போல இந்தியாவில் இருக்கிறவர்களெல்லாம், தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியாவில் இருக்கிற சுற்றுலா பயணிகள் கூட அதை கொடைக்கானலுக்கு வருகிறார்கள். அதனால் இந்த சீசனில் பார்த்தோன்னு சொன்னால் வண்டிகள் உள்ளே போவதற்கு பல மணி நேரம் ஆகிறது. ஆனால் ஏற்கனவே இதே சட்டமன்றத்தில் பல நேரம் எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுதும் நம்முடைய செந்தில் அவர்கள் அந்த கேள்வியை அதை கேட்டதன் அடிப்படையில் இதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காக நானே நேரடியாக அவரை அழைத்து கொண்டு கொடைக்கானலிலே போய் அந்த இன்னொரு மாற்றுப்பாதை அமைப்பதற்காக வேண்டிய பணிகளை ஆய்வு செய்வதற்காக நான் போயிருந்தேன். அதுக்கு பின்னால் இப்போ நம்முடைய அரசாங்கத்தின் மூலமாக பொறியாளர்லாம் அழைத்து அதற்கு இந்த ஆண்டே ஒரு டிபிஆர், ஒரு டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஒன்று தேவை என்று சொல்லி அதற்கு முக்கியத்துவம் தந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முழுமை அடைந்த உடனேயே மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அது எவ்வளோ ரூபாய் தேவைப்படுமோ அதுக்கு இசைவு பெற்று அதற்கு இந்த ஆண்டே முக்கியத்துவம் தரப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு கவனத்துக்கு, அவர் பல நேரங்களில் நேரடியாக கேட்டதன் அடிப்படையிலும் சரி, கடிதம் கொடுத்த அடிப்படையிலும் சரி, இந்த ஆண்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த ஆத்தூருக்கு ஒரு புறவழிச்சாலை அமைப்பதற்கு பணம் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அதுக்கு தான் நன்றி சொல்கிறதுக்காக இருந்தாராங்கன்னு நான் பார்த்தேன். அதனால் அவர் சொல்லுகிற அந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு இப்பொழுது தான் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நாளைக்கு வரும்போது ஒரு கடிதத்தை கொடுங்க, எங்கள் துறையினுடைய பொறியாளருக்கு அனுப்பி சாத்தியக்கூறா என்பதை அலசி பார்த்து அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குளித்தலை என்று சொன்னால் அது மறக்க முடியாது. ஏன்னா எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக வெற்றி பெற்ற அந்த தொகுதி அந்த குளித்தலை. நான் அதற்கு முக்கியத்துவம் தந்து இந்த டிபிஆர் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அது நிறைவடைந்த உடனேயே முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று பணம் பெற்று அந்த மேம்பாலம் அமைக்கப்படும்.